adimurai kalai பார்த்தீங்கன்னா வந்துட்டு அடிமுறை குத்து வரிசை, எடுத்தெறி, மல்லு பூட்டு பிரிவு, இது எல்லாமே ஒரு காம்பினேஷன். ஏன்னா வெறும் கையில் சண்டை போடக்கூடிய முறைகள் எல்லாமே இந்த ஒரு சார்ட் சார்ட்குள்ள அடங்கிடும். இப்போ நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் நாள முடிச்சுகள் வந்துட்டு அங்கங்கே அங்கங்கே பின்னி பணிஞ்சிட்டு இருக்கு. இப்போ அதில் மூலியமாக வரக்கூடியதாக வர்மம்னு சொல்லுவோம். அந்த நரம்பும் காற்றோட்டமும் அந்த ரத்தமும் ஒரே இடத்துல வந்துட்டு கிராஸ் லிங்க் ஆகிருக்கிற இடத்த வந்துட்டு வர்மம் மர்மம் அப்படிங்கிற பேரில் சொல்லுவாங்க. அதில் வந்துட்டு எப்படி அடிக்கணும் எப்படி தடுக்கணும் அப்படிங்கிறது தான் இது அடிமுறை மொத்தமாகவே கான்சன்ட்ரேட் பண்ணுது. ஒன் டூ அவ்வளோதான். இப்போ நீங்கள் குனிஞ்சுக்கிறீங்க. எப்பயுமே adimurai kalai கற்றுக்கிட்டவங்க சிலவங்க வந்து நெஞ்சு நிமித்தி தான் இருப்பாங்க, செஸ்ட் அப் பண்ணுவாங்க.
ஓகே,
அப்போது ஸ்ட்ராங்காக நில்லுங்க. ஆ அவ்வளோதான். அடுத்தது பிளாக் பண்ணுங்கள். இப்போ எதுவுமே இல்லை, என்னுடைய மணிக்கட்டு இருக்கு இல்லைங்களா, அதை இறுக்கி பிடிங்க. அப்படியே இறுக்கி பிடிச்சிருங்க. ஆ அப்படியே என் கையை முறுக்குங்க. இப்படி திரும்பிட்டு உங்களை லாக் பண்ணுறேன் அப்படின்னா லாக்கு. ஓகேங்களா?
லாக் ஆயிட்டேன் மாஸ்டர்.
இப்போ என்ன ஆயிருது, வலிக்குதா?
இல்லை இல்லை, லாக் ஆயிட்டேன்.
அதுதான் இப்போ லாக் ஆகிட்டீங்க இல்லையா? இப்போ இது மறுபடியும் வேறு ஏதாவது அடிக்க வரீங்கன்னு வச்சுங்களா. ஆ இப்போ இருக்கு இல்லைங்களா, இந்த கையை வந்து நான் என்ன பண்ணுறேன், பிளாக் பண்ணி வைக்கிறேன். இது பேர் பூட்டு. ஓகேங்களா? இப்போ இதிலிருந்து எப்படி ரிலீஸ் ஆவீங்க அப்படிங்கிறத பிரிவு. இப்போ எப்படி ரிலீஸ் ஆகலாம்?
நீங்கள் விட்டா ரிலீஸ் ஆயிடுவேன் நான்.
அப்படி கிடையாது. நீங்கள் இதில் என் கை இருக்கு இல்லைங்களா, முழங்கை இருக்குல்ல, அப்போ அடித்து பிடிச்சி தூக்குங்க.
ஆ,
அடியில் பிடிச்ச ஆ அப்படியே தூக்குங்க.
இப்படி இப்படி.
ஆ நல்லா தூக்கிட்டு இப்போ இந்த கையை வச்சு என் கையை பிடிங்க.
aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் கிஷோர். இன்னைக்கு நம்ம ஷோவோடைய கெஸ்ட் யார் இணைஞ்சிருக்காருன்னு சொல்றதுக்கு முன்னாடி, பொதுவாக செலிபிரிட்டிஸ் மேலே எல்லாருக்கும் ஒரு க்ரஷ் இருக்கும். ஆனால் இன்னைக்கு இவரால் பல செலிபிரிட்டிஸ்க்கே இவர் மேலே ஒரு க்ரஷ்ஷாக இருந்துச்சு. ரீசெண்ட் டைமில் neeya naana ஷோவில் ஒரு சின்ன ஒரு கிளிப்பிங் மூலமாக இன்னைக்கு பல மீம்ஸில் வைரலான சோழகம் ஃபவுண்டர் கவின் மாஸ்டர் தான் இன்னைக்கு நம்ம கூட கெஸ்ட்டாக இருக்காரு. மாஸ்டர் வணக்கம்.
வணக்கம்.
மாஸ்டர், இப்போ இதை தொடர்ந்து அடிமுறை இந்த ஒரு விஷயம் வந்து இப்போ ரீசெண்டாக ரீசெண்டில் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரிலீஸ் ஆன ஒரு திரைப்படம் மூலமாக தான் மக்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சது இந்த மாதிரி ஒரு பாரம்பரிய கலை வந்து தமிழர் அதில் வந்து இருந்திருக்கு அப்படின்னு.
ம் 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 ம்
அந்த ஒரு விஷயம் அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள், அது எப்படி வந்துச்சு அண்டு நீங்கள் எப்படி அதை கற்றுக்கிட்டீங்க?
ஓகே. adimurai kalai பார்த்தீங்கன்னா வந்துட்டு அடிமுறை குத்து வரிசை, எடுத்தெறி, மல்லு பூட்டு பிரிவு, இது எல்லாமே ஒரு காம்பினேஷன். ஏன்னா வெறும் கையில் சண்டை போடக்கூடிய முறைகள் எல்லாமே இந்த ஒரு சார்ட் சார்ட்குள்ள அடங்கிடும். இப்போ கலரி பயிட்டுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அப்படின்னா கலர் நிலத்தில் பயிற்சி செய். கலரிங்கிறது ஒரு கேம் கிடையாது, அது வந்து ஒரு நிலம். ஒரு கலர் நிலம்னா என்ன, வேஸ்ட் லேண்ட், அதான் கலர் நிலம்னு சொல்லுவாங்க. கருப்பு நம்ம யூஸ் பண்ணாத லேண்டு கலர் நிலம். அந்த நிலத்தில் பயிற்சி செய், அதான் களரி பயிட்டு. அதில் அதில் பயிற்சி பண்ண விளையாட்டுகள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விளையாட்டுகள் தான். அது மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்பட்டதுனால கலரிங்கிற தூய தமிழ் சொல் அது வந்துட்டு அவங்க கிட்ட போன கேரளா போனதுனால அவங்க அப்படி யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. பட் எல்லாமே ஆதியில் எல்லாமே ஒரே கலை தானே, ஒரே இடத்துல தானே இருந்தோம். ஸோ தமிழ்நாடு, கர்நாடகா, தெலுங்கானா, தென் கேரளா கேரளா இது எல்லாமே ஒன்றா தானே இருந்துச்சு. அப்போது அதிலேருந்து பிரிஞ்சு வரும் பொழுது தனித்தனியான கலைகள் வருது. இதில் இன்னுமே கன்னியாகுமரி, நாகர்கோயில் இந்த மாதிரி ரீஜனில் பயன்படுத்தக்கூடிய கலை தான் வந்துட்டு இந்த அடிமுறை கலை. இந்த அடிமுறை கலையில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, எடுத்தெறி மல்லு பூட்டு பிரிவு. அந்த அடிமுறையில் சுவடுன்னு சொல்லுவாங்க. சுவடுங்கிறது எப்படி அடிக்கிறது எப்படி தடுக்கிறதுங்கிறத நம்ம வந்துட்டு வகுத்து வச்சுருப்பாங்க ஆசனங்கள், ஒவ்வொரு ஆசனங்களுக்கு ஏற்ற மாதிரி. இப்போது நிறைய ஆசனங்கள் இருக்காங்க. நாங்கள் கன்னியாகுமரியில் கற்றுக்கிட்டும் போது நிறைய ஆசனங்கள் போய் கற்றுக்கிட்டோம். அப்போ அந்த ஆசான்கள்கிட்ட பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆசானுடைய பாடமுறைகள் ஒவ்வொரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். இப்போ நான் கோயம்புத்தூரில் கற்றுக்கிற இடத்துல ஒரு மாதிரி சொல்லிக் கொடுப்பாங்க. என்னென்னா அவங்களுடைய எக்ஸ்பர்ட்டான நாலேஜை வச்சுட்டு அதனுடைய சிறந்த முறைகளை சூடாக மாற்றுவாங்க. இப்போ வந்துட்டு ஒருத்தங்க அடிக்க வராங்கன்னா எந்த டைரெக்ஷனும் அடிக்க வருவாங்க. பட் நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா ஒரு ஆசான் வந்துட்டு சொல்லிக் கொடுக்கும்போது முதல்ல தடை வச்சிடணும், அடிக்க வரவங்கள தடுத்துட்டு அப்புறம் வந்துட்டு ஓங்கி அடிக்கிறோம், அப்படி ஒரு மெத்தட் சொல்கிறாங்க. இப்போ ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா வந்துட்டு அடிக்க வரவங்கள உடனே அமர்த்திட்டு பிடிச்சிட்டு லாக் பண்ணணும் அப்படி சொல்லி சொல்லுவாங்க. இல்லை ஒரு சில ஆசனங்கள்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு கையிலையும் தடுக்கணும், இப்படி தடுக்கிறது, இந்த மாதிரி முறைகள். அப்புறம் ஒவ்வொரு ஆசனங்களுக்கு ஏற்ற மாதிரி பாடங்கள் வேறுபடும். நாங்கள் பேசிக்காக ஆரம்பிக்கும் போது ஒத்தச்சூடுன்னு சொல்லுவோம். பேசிக்காக தடுத்துட்டு அடிக்கிறதுக்கு உடம்பு ரெடி ஆகணும். அப்படிங்கும்போது தான் இடதுகை மேல் தடை வரவங்கள தடுக்கிறோம், இடதுகை மேல் தடை அமத்து, ஏறி வெட்டு. ஓகேங்களா? இப்போ இது ரெண்டுலேயுமே ஏறி வெட்டு. அப்புறம் அடிக்க வரும்போது அவங்க தட் நம்ம அடிக்க போகிறோம், அவங்களும் என்ன பண்ணுவாங்க, திருப்பி அடிக்கிறதுக்கு வருவாங்க. அப்போ அதை வந்துட்டு நம்மளுக்கு we vulnerable பாயிண்ட்டுன்னு சொல்லி ஒன்று இருக்கும். அப்போ நம்மளுடைய க இந்த பார்ட் இது வந்துட்டு நம்ம பல்லைன்னு சொல்லுவோம். இது வந்துட்டு செவிக்கு சம்மந்தமான பகுதி, நிறைய வர்மங்கள் இருக்கும். குச்சிக்காலம், செவி குச்சிக்காலம், சென்னி வர்மம், இந்த மாதிரி நிறைய வர்ம புள்ளி இருக்கும். அப்போ இதெல்லாம் பாதுகாக்கணும். அப்போ அதை பாதுகாக்கிறேன்னு தடுத்துக்கிறோம். அவங்க திருப்பி அடித்தாங்கன்னா திருப்பி அவங்க கையை அமர்த்திட்டு தடுக்கிறோம். இது பேசிக்கான ஒரு லெசன். அப்போ இதை வந்துட்டு டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது உடம்பு பார்த்தீங்கன்னா அந்த ஃபாஸ்ட்டுக்கு அடாப்ட் ஆயிரும். அப்போது இப்படி இருக்கும். இப்போ பண்ணும்போது அந்த ஃபாஸ்ட்டு, அந்த எபிலிட்டி, அந்த பவர் மூணும் சேர்ந்துருச்சுன்னா, இதுக்கு முன்னாடி பயிற்சி பண்ணுவோம். வெட்டுக்கான பயிற்சி தனியாகவே கல், மண், இரும்பு, இந்த மாதிரி டயர் எல்லாத்துலேயுமே அடித்து ப்ராக்டிஸ் பண்ணியிருப்போம். குத்துக்கான பயிற்சி, முட்டிக்கான பயிற்சி, கைக்கான பயிற்சி பண்ணணும்னா ஒரு அடிமுறையில் நல்ல ஒரு எக்ஸ்பர்ட் ஆயிடலாம்.
மாஸ்டர், இது வந்து முற்றிலும் வந்து அட்டாக்கிங் அட்டாக்கிங் பேஸில் வருமா இல்லை டிஃபென்ஸ் அதில் வருமா? அது
ஃபஸ்ட்டு டிஃபென்ஸ் தான் சொல்கிறேன், அடிக்க வராங்க தடுக்கிறோம், அவங்கள என்ன வேணாலும் பண்ணலாம். இப்போ வர்ம புள்ளிகள் இருக்கு இல்லைங்களா, நூற்றி எட்டு வரும், தொடு வரும் தொண்ணூத்தாறு, படுவரும் பன்னிரெண்டு, மொத்தம் நூற்றி எட்டு வர்மம் இருக்குது. நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி இரநூறு எழுபத்தி ரெண்டாயிரம் நாள முடிச்சுகள் வந்துட்டு அங்கங்கே அங்கங்கே பின்னி பணிஞ்சிட்டு இருக்கு. இப்போ அதில் மூலியமாக வரக்கூடியதாக வர்மம்னு சொல்லுவோம். அந்த நரம்பும் காற்றோட்டமும் அந்த ரத்தமும் ஒரே இடத்துல வந்துட்டு கிராஸ் லிங்க் ஆகிருக்கிற இடத்த வந்துட்டு வர்மம், மர்மம் அப்படிங்கிற பேரில் சொல்லுவாங்க. அதில் வந்துட்டு எப்படி அடிக்கணும், எப்படி தடுக்கணும் அப்படிங்கிறத தான் இது அடிமுறை மொத்தமாகவே கான்சன்ட்ரேட் பண்ணுது. அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பர்ட் எப்படி ஆவாங்கன்னா, ரொம்ப நாள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போ தான் நம்ம வர்மம் நம்மளுக்கு சொல்லித் தருவாங்க ஆசன்கள் எல்லாருமே. அப்போது இந்த வர்மத்தை புடி, இந்த வர்மத்தில் அடி. இப்போ நான் ஏறி அடித்தேன் இல்லைங்களா, இது பார்த்தீங்கன்னா உச்சந்தலையில் இருக்கிற ஒரு வர்மம். இப்படி அடித்தோன்னா இந்த இடத்துல இருக்கிற சதைப்பகுதியை ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ராக்டிஸ் பண்ண கையை வச்சுட்டு அந்த இடத்துல அடிக்கிறோம். எங்கே அடிக்கிறோம்? கொண்டைக்கொல்லி வர்மம்னு ஒரு வர்மம் இருக்குது. அந்த இடத்துல அடிக்கும்போது உயிர் போகிற அளவுக்கு அவங்களுக்கு பிரச்சனை வரும். அப்போது இதில் மூணு விஷயம். ஒன்று தடுக்க தெரியணும், இன்னொன்று அடிக்க தெரியணும், அடித்து அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை அப்படின்னா அதை பாதுகாத்துக்கும் தெரியணும்.
புரியுதுங்களா? மூணு விஷயத்தையும் சேர்த்து பண்ணும்போது ஒரு அடிமுறையில் ஒரு நல்ல கலைஞனாக மாற முடியும். இது வந்துட்டு ஒரு ஆர்ட்டாகவும் இருக்கும், செல்ஃப் டிஃபென்ஸாகவும் இருக்கும். மற்ற மார்ஷியல் ஆர்ட் எல்லாமே வந்து செல்ஃப் டிஃபென்ஸ் ஃபைட் ஓரியன்டாக இருக்கும். இது ஒரு ஆர்ட். இது உடல் ரீதியான அனைத்து பகுதியும் படிச்சிருப்போம், மருத்துவம் படிச்சிருப்போம், இதில் ஞானம் பெற்றிருக்கணும். இல்லைன்னா வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அடிக்கக்கூடிய அளவுன்னு இருக்குது, அது பேர் மாத்திரைன்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழில் குறில் நெடில் மாத்திரைகள்லாம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி இதில் ஒரு மாத்திரை, அரை மாத்திரை, முக்கால் மாத்திரை, ரெண்டு மாத்திரைன்னு இருக்குது. அப்போ அடிக்கிற ஃபோர்ஸ் தான் அது. இப்போ காத்தோட்டம் வந்துட்டு முழம் கணக்கில், ஜான் கணக்கில் அழுப்பாங்க. இப்போ அது எவ்வளோ தூரம் போதோ அந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்கறத பொறுத்து தான் இதெல்லாமே கால்குலேட் பண்ணுவாங்க. இதில் நிறைய புள்ளிகளை அடிக்கிறது, படுவருமங்களை அடிக்கிறது தான் இந்த விளையாட்டோட முக்கியமான அம்சமே. அதுதான்.
இப்போ வந்து அட்டாக் நம்ம ஒருத்தவங்க பண்ண வராங்க, அவங்க வந்து இந்த அடிமுறை பேஸில் அவங்க வந்து செல்ஃப் டிஃபென்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா எப்படி பண்ணணும்?
ம்
ஒரு டெமோ ஒன்று காட்டினீங்கன்னா.
<laughs> இப்போ வந்துட்டு இப்போ நான் உங்களை நான் இது வந்துட்டு நேச்சுரலான ஒரு வே தான். இப்போ வந்துட்டு அந்த சைனீஸ் படத்துலலாம் வந்துட்டு ஜாக்கி சான் ஒரு ஜாக்கெட்டை தூக்கி தூக்கி போட்டு காட்டுவார் இல்லையா, அதே மாதிரி தான் நம்ம நேச்சுரலாக வரக்கூடிய.
ஓகே. ஆமாம்,
இப்போ நான் அடிக்கிறேன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நார்மலாக அவ்வளோ தடுக்கிறீங்க இல்லையா?
அப்படி. ஆமாம்
இப்போது தெரியாமல் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, ஒன்றா பயந்துப்பாங்க, இல்லை தடுக்க ட்ரை பண்ணுவாங்க.
ஆமாம், அப்படி.
ஓகேங்களா? தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த கையை வேகமாக என்ன தட்டி விடுவாங்க. ஒன் டூ அவ்வளோதான். இப்போ நீங்கள் குனிஞ்சுக்கிறீங்க. எப்பயுமே adimurai kalai கற்றுக்கிட்டவங்க சிலவங்க வந்து நெஞ்சு நிமித்தி தான் இருப்பாங்க, செஸ்ட் அப் பண்ணுவாங்க.
ஓகே,
அப்போது ஸ்ட்ராங்காக நில்லுங்க. ஆ அவ்வளோதான். அடுத்தது பிளாக் பண்ணுங்க. இப்போ எதுவுமே இல்லை, என்னுடைய மணிக்கட்டு இருக்கு இல்லைங்களா, அதை இறுக்கி பிடிங்க, அப்படியே இறுக்கி பிடிச்சிருங்க. ஆ அப்படியே என் கையை முறுக்குங்க. ஆ அவ்வளோதான். இப்போது இது என்னுடைய உடல் வலுவை பொறுத்து. இப்போ நான் அடிக்க வரேன். இப்போ வந்து பிளாக் பண்ணி அமுத்துங்க. ஆ ட்ரை பண்ணுங்க.
முடியல மாஸ்டர்.
ஆ இது வந்துட்டு நம்மளுடைய அடிக்கிற திறமையை பொறுத்து, அதாவது உடல் வலுவை பொறுத்து. அப்போது பேசிக்கான பிரச்சனை எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம உடல் வலிமையாக இருக்கா, உடல் ஸ்ட்ராங்காக இருக்கா, மனம் தைரியமாக இருக்காங்கிறத பொறுத்து. இப்போ பேசிக்காக நீங்கள் ஏதாவது அடிக்க வரீங்கன்னு வச்சு அடிக்குவாங்களா? இப்போ அதே ஸ்டெப் தான். நீங்கள் அடிக்க வரீங்க, நான் பிளாக் பண்ணேன், நான் என்ன பண்ணேன் உங்களைய?
அப்பா. ஆ
இப்போ நான் உங்களை அடிக்கலை, உங்களை அடிக்கலை, எதுவுமே நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணல.
ஆமாம்,
உங்களை என்ன பண்ணேன், பிளாக் பண்ணிவிட்டு தற்காப்புக்காக உங்களையே விலக்கிட்டு நான் விட்டுட்டு என்ன பண்ணலாம், ஓடிடலாம். ஓகேங்களா?
டிஃபென்ஸில் தான் வரும் இது ஃபுல்லாக.
டிஃபென்ஸில் இப்போ ஸ்டார்டிங்கில் டிஃபென்ஸில் வரும்.
ஓகே,
இப்போ இதுவே உங்களை அதே மாதிரி அடிக்க இப்போ வேறு ஏதாவது முறையில் அடிக்க வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடிக்க வரீங்க, இப்படி திரும்பிட்டு உங்களை லாக் பண்ணுறேன் அப்படின்னா லாக்கு. ஓகேங்களா?
லாக் ஆகிட்டேன் மாஸ்டர்.
இப்போ என்ன ஆயிருது, வலிக்குதா?
இல்லை இல்லை, லாக் ஆகிட்டேன்.
அதுதான் இப்போ லாக் ஆகிட்டீங்க இல்லையா? இப்போ இது அது மறுபடியும் வேறு ஏதாவது அடிக்க வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இந்த இடத்துல என்ன ஆயிருது, எனக்கு உங்கள் ஃபுல் பேக் பாடியுமே கிடைச்சிருது. இப்போ நான் என்ன பண்ணலாம், அடி. இப்போ எனக்கு வரும் புள்ளிகள் தெரியும், அடிச்சுன்னா உங்களுக்கு அது பிரச்சனையாகும்.
பிரச்சனை இன்டர்வியூ அவ்வளோதான் முடிஞ்சிடும் இங்கோட.
புரியுதுங்களா? இப்போ இவ்வளோதான். இதுலேயே வந்துட்டு அதான் சொல்றீங்களா, அடிமுறையில் பண்ணுறது கூடிய எல்லாமே அடிக்கக்கூடிய முறைகள். அடிக்கிறது உச்சி வர்மத்தில் அடிக்கிறோம், பல்லை வர்மத்தில் அடிக்கிறோம், செவிகுத்தி காலம், குச்சி காலம், பொட்டு வர்மம்லாம் இருக்குது, அதில் அடிக்கிறோம். குத்துறதுனா நம்மளுடைய உடம்பை பயன்படுத்தி குத்துறது. இதுவே பூட்டு பிரிவுன்னு ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் அடிக்கிறீங்கன்னா ஒரு சும்மா அடிக்க வாங்கலாம், ஆ இப்போ இருக்கு இல்லைங்களா, இந்த கையை வந்து நான் என்ன பண்ணுறேன், பிளாக் பண்ணி வைக்கிறேன். இது பேர் பூட்டு.
ஓகே,
ஓகேங்களா? இப்போ இதிலிருந்து எப்படி ரிலீஸ் ஆவீங்க அப்படிங்கிறத பிரிவு. இப்போ எப்படி ரிலீஸ் ஆகலாம்?
நீங்கள் விட்டால் ரிலீஸ் ஆயிடுவேன் நான்.
அப்படி கிடையாது. நீங்கள் இதில் என் கை இருக்கு இல்லைங்களா, முழங்கை இருக்குல்ல, அப்போ அடித்து பிடிச்சி தூக்குங்க, அடியில் பிடிச்சி ஆ அப்படியே தூக்குங்க.
ஆ, இப்படி இப்படி.
ஆ நல்லா தூக்கிட்டு இப்போ இந்த கையை வச்சு என் கையை பிடிங்க. ஆ நல்லா ஸ்ட்ராங்காக பிடிங்க. பிடிச்சிட்டு என்னை இந்த கையை வச்சு அழுத்துங்க. ஆ அவ்வளோதான். இப்போ என்ன ஆயிட்டீங்க நீங்கள்?
ஓகே ஓகே ஓகே, நான் உங்களை லாக் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. ஆ ஆ
ஆ அவ்வளோதான். இதுதான் பூட்டு பிரிவு. ஸோ இதில் எடுத்தறின்னு ஒன்று இருக்குது, உங்களை தூக்கி அப்படியே அடிக்கிறது, அது பேர் எடுத்தறி. மல் அப்படிங்கிற சண்டை போடுறது.
ஆ
இந்த மாதிரி இதில் நிறைய முறைகள் இருக்குது. பட் இதெல்லாமே பயிற்சி வேணும். தினசரி நம்ம பயிற்சி நல்லா ஸ்ட்ராங்காக பண்ணியிருந்தோம்னா, நல்லா அதுக்கு இது மாதிரி ஆகாரம், நல்ல சாப்பாடு, பாரம்பரிய உணவுகள் எடுத்திருந்தோம்னா, நாங்கள் டயட்டே கொடுப்போம். அந்த மாதிரி உணவுகளை எடுத்தால் உடம்பு அந்த மாதிரி மாறிடும்.
ஓகே மாஸ்டர், இப்போ கரெக்டாக முடிக்கும் போது மெயினாக ஒரு தன்னோட ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் முக்கியமோ அந்த அளவுக்கு அவங்களை எடுத்துக்கிற அந்த ஃபுட்டு இன்டேக் ரொம்ப முக்கியம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன மாதிரி ஃபுட்டு நம்ம இன்டேக் எடுத்துக்கலாம், என்ன மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் நம்ம பர்சீவ் பண்ணிக்கிட்டா இந்த மாதிரி மார்ஷியல் ஆர்ட்ஸுக்கு ஒரு நல்ல பக்கபலமாக இருக்கும்?
ஓகே, சாப்பாடு வந்துட்டு நாங்கள் எடுத்துக்கிற உணவை நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம டயட்டாக கொடுக்கறது எல்லாமே தப்பு. நான் என்ன சாப்பிட்றேனோ அதை சொல்கிறேன். நான் நார்மலாக ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்துட்டு சாப்பாடை சாப்பிட்டு என்ன சாப்பிட்டாலும் அதை செரிக்கிற அளவுக்கு ஒன்றா ஒர்க் அவுட் பண்ணணும். அதுவும் நாங்கள் பண்ணிப்போம். இப்படி என்ன சாப்பிட்டாலும் நாங்கள் ஒர்க் அவுட் ஹெவியாக பண்ணனால கரைச்சிருவோம். அது வந்துட்டு உடம்புலேருந்து வெளியே போயிடணும். நம்ம சோறு சாப்பிட்டா ஒபீஸ் ஆவாங்க, சப்பாத்தி சாப்பிட்டா உடம்புக்கு வரலாம், அதெல்லாம் டுபாக்கு ஒரு விஷயம். என்ன சாப்பிட்டாலுமே வந்துட்டு உடம்பு செரிக்கிற அளவுக்கு பண்ணிக்கிறோம். என்ன ஒன்று ஜங்க் ஃபுட் எடுக்கக்கூடாது, ரொம்ப ஆயிலான ஐட்டம் எடுத்துக்கூடாது. ஆயிலே ரொம்ப நல்லது. எப்படின்னா தினசரி வெறும் வயிற்றுல நம்ம நல்லெண்ணெய் குடித்தா நல்லது. இப்போ உடலுடைய முட்டிகளுக்கு தேவையான, லெகமெண்ட்டுக்கு தேவையான அந்த பசை எல்லாமே வந்துட்டு நல்லெண்ணெயில் இருக்குது. எலும்புக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே நல்லெண்ணெயில் இருக்குது. அப்போ டெய்லியும் எடுத்துக்கும் போது அது உடம்புக்கு நல்லது. ஆனால் அதே வந்துட்டு சூடுபடுத்திட்டு அதில் ஃப்ரை பண்ணிவிட்டு ஃப்ரை சேர்த்து சாப்பிட்டோன்னா அது கேடு. அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு நாங்கள் எங்களுக்கான ஒரு முறை தொகுத்து வச்சுக்கிறோம். அதில் வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணுறது ஒன்று, என்ன சாப்பிட்டாலும் இப்போ நாங்கள் ஊருக்கு போனால் கெடா விருந்து இருக்கும், தலைக்கறி, குடல் கறி, ஈரல், வறுவல் எல்லாமே இருக்கும். என்ன பண்ணுவோம், எல்லாத்தையும் எடுத்து வச்சு வெளுப்போம். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி கரலைக்கட்டை பயிற்சி பண்ணுறது, இளவட்டக்கல் பயிற்சி பண்ணுறது. இப்போ கல் சு தூக்குன்னா அவ்வளோ சத்து வேணும் தான். அப்போது அங்கே இருக்கும்போது அப்படி இருந்தோம். பட் இங்கே எப்படி மாறிக்கிட்டோம்? ஏன்னா சென்னையில் லைஃப் ஸ்டைல் அப்படி கிடையாது, நல்ல ஃபுட்டு கிடைக்காது. இப்போ பேச்சுலராக இருக்கோம்னா எந்த ஒரு சமைக்கிறது கூட ஆள் இருக்க மாட்டாங்க, நம்மளே சாப்பிட்டுக்கணும் இல்லையா? அப்போ எனக்கு நான் பர்சனலாக பண்ணிக்கக்கூடிய ஃபுட் பார்த்தீங்கன்னா காலையில் வந்துட்டு முளைக்கட்டின பயிர். காலையில் எந்திரிச்சதுமே ஒரு வயிற்றுல நிறைய தண்ணி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் கழித்து முளைக்கட்டின பயிர், அதுக்கப்புறமா ஒர்க் அவுட் ஹெவியாக பண்ணுவேன். இல்லைனா ஒர்க் அவுட் முடிச்சுட்டு முளைக்கட்டின பயிர் சாப்பிடுவேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜூஸஸ். இப்போ நான் வந்துட்டு காலையில் ஹெவி ப்ரோட்டீனு நல்ல கண்டென்ட் வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி நட்ஸு, நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாமே போய் போட்டு செவ்வாழை போட்டு ஷேக் பண்ணி நாம் ஜூஸை ஷேக் மாதிரி குடிச்சிருவேன் நான். மதியத்தில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கம்பல்சரி வந்துட்டு ரைஸ் எடுத்துக்கணும். நான் ரைஸ் வந்து வெள்ளை அரிசி எடுத்துக்கிறது கிடையாது. வெள்ளை அரிசியில் நம்ம பாரம்பரிய அரிசி நல்லது, பட்டை தீட்டாத அரிசிகள் நல்லது. அதில் வந்து பூங்காருன்னு சொல்லுவாங்க, நெகரான்னு சொல்லுவாங்க, இந்த அரிசி நல்லது. நான் வந்து என்ன பண்ணேன், சமைக்கிறதுக்கு ஆள் இல்லையா, தனியாக இருக்கேன் இல்லையா, அதனால வந்துட்டு இந்த பேச்சுலர்ஸ்க்காண்டி நான் இது முக்கியமாக சொல்கிறேன். அவல் இருக்கும், பாரம்பரிய அவல், ச மாப்பிள்ளை சம்பா, கருங்குருவை, காட்டு யானம், கருப்பு கவனின்னு அவல் இருக்கும். அந்த அவலை வந்துட்டு ரொம்ப கம்மி ரேட் தான், ஒரு நாளைக்கு ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபா செலவாகும் அவல்லாம் சாப்பிட்டோம்னா. அவலை வாங்கிட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு அது கூட நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிட்லாம்.
ஸோ அது கூட பார்த்தீங்கன்னா வந்து நான் நான்வெஜ் அதிகமாக எடுத்துக்கிறதுனால நான் சிக்கனோ மட்டனோ மீனோ வந்துட்டு என்ன வேணாலும் நான் எனக்கு பிடிச்ச நான்வெஜ், இல்லைன்னா காய்கறி, அப்படியே ஹெவியான காய்கறி நான் சாப்பிட்டுப்பேன் நான். அப்போது ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜூஸ், ஜூஸ் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ் ஜூஸ் ஏதாவது நம்ம வாட்டர் மெலனோ இது மாதிரி ஏதாவது கொடுத்துக்கலாம். நைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்துட்டு காவயிறு கஞ்சிக்கு மேலே எடுத்துக்கவே கூடாது. அப்படி இல்லை அப்படின்னா புரதம் நல்ல ஒரு நியூட்ரிஷன் இருக்கிற பொருள் பார்த்தீங்கன்னா வந்து பூசணிக்காய், நம்ம அரசிங்கான்னு சொல்ல மஞ்சள் பூசணிக்காய் இருக்கு இல்லைங்களா, அதை நான் சா சும்மா வெள்ளரிக்காய் சோறு மாதிரி கடிச்சு சாப்பிட்டுட்டு நைட்டு படுத்துரும். அது என்ன பண்ணால் இன்டெஸ்டினை ரொம்ப பாதுகாக்கும், ரொம்ப இரும்பு சத்து அதிகம் அதில், அதனால தான் உடம்பு வலு இருக்கும். இப்போ நூறு கிலோ நூற்றி இருபது கிலோலாம் தூக்கும். என்னுடைய களத்தில் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கிலோக்கெல்லாம் கிடக்கும். அப்போ அதை தூக்கணும், அதே மாதிரி இருபத்தஞ்சு கிலோ கரலாக்கட்டி தூக்கி சுற்றணும்னா ஒரு மனுஷனை தூக்கி அடிக்கணும்னா அந்த வலு வேணும் உடம்புல. இப்போ இரும்பே குத்த சொன்னால் நான் குத்திட்டு கிடப்பேன். அப்போ குத்துறேன் அப்படின்னா அந்த அளவுக்கு உடம்பு வந்துட்டு ஸ்ட்ரென்தன் வேணும். அப்போ இதெல்லாம் தான் ஃபுட்டும் உடம்பும் கோஆர்டினேட் ஆகிற இடம்.
ஃபஸ்ட்டு இந்த வர்மம் இதை பற்றி சொல்லியிருந்தீங்களா?
ம்
அதாவது ஒரு சில இடங்கள்ல வந்து அட்டாக் பண்ணனா அதோடைய ரிசல்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு.
ஆமாம் ஆ ஆமாம் ஆ
அது எந்தெல்லாம் இடங்கள், எப்படி பண்ணணும் அந்த இதில்?
ஓகே. நூற்றி எட்டு வர்மம்னு சொன்னோம் இல்லைங்களா?
ஆமாம்,
வர்மம்ங்கிற பேர் மர்மம்னு குறிப்பிடுவாங்க. அதனோட இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா காலன், காலம் அப்படிலாம் சொல்லுவாங்க. அது என்னன்னா அது வந்துட்டு உருவாக்கவும் செய்யும், அழிக்கவும் செய்யும். இப்போ அந்த வர்மத்தை பயன்படுத்தி அவங்கள பாதுகாக்கவும் செஞ்சுக்கலாம், அடிக்கவும் செஞ்சுக்கலாம், உயிரே போகிற நிலைமையில் இருக்கவங்கள வந்துட்டு எழுப்பவும் செய்யலாம். அதுதான் வர்மம். இப்போ அந்த வர்மங்களை பார்த்தீங்கன்னா முக்கியமான வர்மங்கள் இருக்குது. படுவரம் பன்னிரெண்டாக பிரிக்கிறாங்க, தொடுவரம் தொண்ணூத்தாறாக பிரிக்கிறாங்க. அதில் வந்துட்டு அடிக்கக்கூடிய வர்மங்கள், தொடு வர்ம சிகிச்சை பண்ணக்கூடிய வர்மங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதை வந்துட்டு ப்ரெஷர் பாயிண்டில் இப்போ பார்த்தீங்கன்னா அக்கு பஞ்சர், அக்கு ப்ரெஷர்லாம் வருது, அதெல்லாம் கிட்டத்தட்ட வர்மமோட இயன்ற ஒன்று தான். அதுலேயும் இது வந்து A one A two B two அப்படிலாம் படிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ அதில் முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அடிக்கக்கூடிய வர்மங்களில் இது யாரும் செஞ்சு பார்த்துடக்கூடாது, ஏன்னா ரொம்பவுமே பிரச்சனை தரக்கூடிய இடங்கள் இது எல்லாமே. பட் ஒரு பேசிக்காக உங்களுக்கு ஒரு ஐடியாவுக்கு சொல்கிறேன். இப்போ உச்சந்தலை இருக்கு இல்லைங்களா, உச்சந்தலையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம திலர்த்த கால வர்மம்னு சொல்லுவாங்க, உச்சி வர்மம்னு சொல்லுவாங்க, கொண்டைக்கொல்லி வர்மம்னு சொல்லுவாங்க. தப்பாக எடுத்துக்கூடாது, கொண்டைக்கொல்லி வர்மம். திலர்த்த கால வர்மங்கிறது அங்கேருந்து நம்ம கட்டவரல் வைக்கக்கூடிய இந்த இடம், இது வந்துட்டு திலர்த்த வர்மம்.
அந்த நெத்தியோட ஸ்டைல்.
ஆமாம், இந்த இடத்துல இருக்கக்கூடிய திலர்த்த வர்மம். இது வந்துட்டு அந்த மெய்தேர்ந்த காலம் க நோக்குவரம் பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடியது எல்லாமே இந்த வர்மத்தில் கான் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. அப்போது கண்ணுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய வர்மம் இருக்குது. இதெல்லாம் நோய் தீர்க்கக்கூடிய வர்மங்களை பார்த்தீங்கன்னா வந்துட்டு காம்போதிரி காலம், இது மாதிரி நிறையா இருக்குது. உங்களுக்கு நட்சத்திர காலம், காம்போதிரி காலம்னு சொல்லிட்டு நிறைய வர்மங்கள் இருக்கும். அடிக்கக்கூடிய வர்மங்கள்ல பார்த்தீங்கன்னா வந்துட்டு பிடரி வர்மம், பின்னாடி பிடரி வர்மம் இருக்கும். இதுவே உடம்பு இந்த கை பகுதி இருக்கு இல்லைங்களா, இதுதான் ரொம்பவுமே அடிக்கிறதுலேயே ரொம்ப மோசமான வர்மம். பல்லை வர்மங்களில் குற்றிக்காலம், செவிகுற்றி காலம் இந்த மாதிரி இந்த இடத்துல இருக்கும். ஓகேங்களா, குற்றிக்காலம், செவி கொண்ட செவிக்குற்றி காலம், பொற்சி காலம்னு சொல்லிட்டு இந்த பொறின்னு சொல்கிறோம் இல்லையா, பொறி கலைஞர்னு சொல்கிறோம்ல, அது வந்துட்டு பொற்சை காலம். இங்கே எல்லாமே முக்கியமான பாயிண்ட். இங்கே அதனால தான் நான் வந்து செவி தடைன்னு வைக்கிறோம். நீங்கள் அந்த பிளாக் இப்படி பிளாக் பண்ணுங்களேன், இதுதான் தடை. நம்ம நார்மலாக பண்ணுறது தடைக்கோட பே பேசிக். அப்போது அடிக்கும்போது அதை பிளாக் பண்ணிக்கணும்.
ஓகே,
அதே கீழே தடை பண்ணுவோம். இங்கே வந்துட்டு அக்கோல் வர்மம் இருக்குது, இங்கே அடப்ப வர்மம் இருக்கும். அப்போ ஓகேங்களா? இந்த பகுதி எல்லாமே மோசமான வர்மம். அப்போ நீங்கள் அடிக்கும் போது என்ன பண்ணலாம், அதை பாதுகாக்கணும். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போது அதுதான் அடிமுறையாக மாறுது. அந்த வர்மத்தை பாதுகாக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே அடிக்கும் முறை தடுக்கும் முறை தான் அடிமுறையாக மாறிடுது. ஓகேங்களா? இதுதான் பேசிக்கான வர்மம். அது நிறையா நெஞ்சுக்குழி வர்மம், நிறைய வர்மங்கிற தொடைக்குழி நிறைய வர்மங்கள் இருக்கும். அது நம்ம கிளாஸஸ்க்கு வரும்போது நம்ம எல்லாமே நம்ம சொல்லலாம்.
பட் அடிப்படையாக வர்றது இதெல்லாம் தான், இந்த மாதிரி தான்.
இதெல்லாம் இது மாதிரியான வர்மங்கள் தான். மணிப்பந்த வர்மம், இந்த மாதிரி எந்த வர்மத்தில் பிடிச்சா என்ன வர்மம் பிரச்சனை ஆகும், இது எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிற எல்லாமே வர்மத்தில்.